விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி மீக்கா அதிகாரம் ஏழு. இஸ்ரேலின் நெறிகேடு. ஐயோ, நான் கோடைக்கால கனிகளை கொய்வதற்கு சென்றவனைப் போலானேன். திராட்சை பறித்து முடிந்த பின் பழம் பறிக்கச் சென்றவனைப் போலானேன். அப்பொழுது தின்பதற்கு ஒரு திராட்சை குலையும் இல்லை. என் உள்ளம் விரும்பும் முதலில் பழுத்த அத்திப்பழம் கூட இல்லை. நாட்டில் இறைப்பற்றுள்ளோர் அற்றுப்போனார். மனிதருள் நேர்மையானர் எவருமே இல்லை. அவர்கள் அனைவரும் இரத்த பழி வாங்க பதுங்கி காத்திருக்கின்றனர். ஒருவர் ஒருவரை பிடிக்க கண்ணி வைத்து வேட்டையாடுகின்றனர். தீமை செய்வதில் அவர்கள் கை தேர்ந்தவர்கள். தலைவனும் நீதிபதியும் கையூட்டு கேட்கின்றனர். பெரிய மனிதர் தாம் விரும்பியதை வாய்விட்டு கூறுகின்றனர். இவ்வாறு நெறி தவறி நடக்கின்றனர். அவர்களுள் சிறந்தவர் முட்செடி போன்றவர். அவர்களுள் நேர்மையாளர் வேலி முள் போன்றவர். அவர்களுடைய காவலர்கள் அறிவித்த தீர்ப்பின் நாள் வந்துவிட்டது. இப்பொழுதே அவர்களுக்கு திகில். அடுத்திருப்பவன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டாம். தோழனிடத்திலும் நம்பிக்கை வைக்க வேண்டாம். உன் மார்பில் சாய்ந்திருக்கிற மனைவி முன்பும் உன் வாய்க்கு பூட்டு போடு. ஏனெனில் மகன் தன் தந்தையை அவமதிக்கின்றான். மகள் தன் தாய்க்கு எதிராக எழும்புகின்றாள். மருமகள் தன் மாமியாரை எதிர்க்கின்றாள். ஒருவரின் பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். நானோ ஆண்டவரை விழிப்புடன் நோக்கியிருப்பேன். என்னை மீட்கும் என் கடவுளுக்காக காத்திருப்பேன். என் கடவுள் எனக்கு செவிசாய்த்து அருள்வார். ஆண்டவர் அளிக்கும் விடுதலை. என் பகைவனே, என்னை குறித்து களிப்படையாதே. ஏனெனில் நான் வீழ்ச்சியுற்றாலும் எழுச்சி பெறுவேன். நான் இருளில் குடியிருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒளியாயிருப்பார். நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன். ஆதலால் அவரது கடும் சினத்தை அவர் எனக்காக வழக்காடி எனக்கு நீதி வழங்கும் வரை தாங்கிக் கொள்வேன். அவர் என்னை ஒளிக்குள் கொண்டு வருவார். அவரது நீதியை நான் காண்பேன். அப்போது என்னோடு பகைமை கொண்டவர்கள் அதை காண்பார்கள். உன் கடவுளாகிய ஆண்டவர் எங்கே என்று என்னிடம் கேட்டவள் வெட்கமடைவாள். என் கண்கள் அவளை கண்டு களி கூறும். அப்பொழுது தெரு சேற்றைப் போல அவள் மிதிபடுவாள்.
உன் மதில்களை திரும்ப கட்டும் நாள் வருகின்றது. அந்நாளில் நாட்டின் எல்லை வெகு தொலைவிற்கு விரிந்து பரவும். அந்நாளில் அசிரியாவிலிருந்து எகிப்திலுள்ள நகர்கள் வரை, எகிப்திலிருந்து பேராறு வரை, ஒரு கடல் முதல் மறு கடல் வரை, ஒரு மலை முதல் மறுமலை வரை உள்ள மக்கள் அனைவரும் உன்னிடம் திரும்புவார்கள். நில உலகம் அங்கு குடியிருப்போரின் செயல்களின் விளைவால் பாழடைந்து போகும். ஆண்டவரே, உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலயாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். வேற்றினத்தார் இதை பார்த்து தங்கள் ஆற்றல் அனைத்தையும் குறித்து நாணமடைவர். அவர்கள் தங்கள் வாயை கையால் மூடிக்கொள்வார்கள். அவர்களுடைய காதுகள் செவிடாய் போகும். அவர்கள் பாம்பை போலவும் நிலத்தில் ஊர்வன போலவும் மண்ணை நக்குவார்கள். தங்கள் எல்லை காப்புகளில் இருந்து நடுநடுங்கி வெளியே வருவார்கள். நம் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் அஞ்சி நடுங்குவார்கள். உமக்கே அவர்கள் அஞ்சுவார்கள். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டி அருள்வீர். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.